வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் பதிவு. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் இன்று சப்தமி திதி, அதாவது மாலை ஆறு ஐம்பத்தெட்டு வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அதாவது ஏணியில ஏறிவிட ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என ஏங்கும் துலா ராசி நேயர்களுக்கு கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பலவிதமான முயற்சிகள் செய்தும் அந்த முயற்சிகள் எதுவும் கைகூடவில்லை என்று ஏங்கும் துளாராசி துளாராசி நேயர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் முயற்சிக்கு நீங்கள் செய்த முயற்சிகள் அனைத்தும் வீண் போகாது. அதற்குண்டான பலன் இன்னும் இரண்டு மூ இரண்டு மூன்று மாதங்கள், அதாவது சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆறாம் இடம், மூன்றாம் இடம், பதினோராம் இடம் சனி பகவான் வருவது மிக மிக நல்லது. சனி பகவான் துலா ராசியில் மட்டும்தான் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சம் பெற்ற சனி பகவான் ஆறாம் இடத்தில் வந்து உங்கள் கவலைகளை எல்லாம் தீர்க்கப் போகிறார். மிக ஒரு அற்புதமான காலமாக அமைய இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தனஸ்தானத்தின் புதன், பூர்வ புண்ணிய மன்னிக்கும் பாக்கியஸ்தானாதிபதி புதன், பிரியஸ்தானாதிபதி புதன் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் குரு பார்ப்பதால் எட்டாம் வீட்டில் இருந்து கொண்டு குரு பகவான், குருவின் பார்வை புதன் மீது விழுவதால் மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள். கடந்த வருடங்கள் நீங்கள் கண்ட கனவு, உங்களின் ஆசைகள் எல்லாம் மாறி அந்த அந்த கனவுகள் நிறைவேறுமா என்று சொல்ல, ஏன்னா கனவுல என்னென்னமோ காட்சியெல்லாம் வரும், அதெல்லாம் நிறைவேறுமா தெரியாது. ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் எனக்கு நடை நான் நடக்கும், நான் முன்னுக்கு வருவேன், நான் பெரிய ஆளாவேன், நான் நான் வந்து ஒரு வீடு வாங்குவேன், பதவி எனக்கு வந்து நல்ல உயர்ந்த பதவியில் வருவேன், ஒரு அச்சீவ்மெண்ட் நான் செய்வேன் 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 அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு நாள் வெற்றி அடையும். ஏன்னா பல பேர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், அது கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. கஷ்டம் இல்லாத மனிதர்களே கிடையாது உலகத்தில். பார்த்தீங்கன்னா கஷ்டம் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதுலேருந்து நிறைய வழிகள் ஒவ்வொரு மனிதருக்கும் கடந்த, அதாவது துளாராசி ஆண் பெண்கள் கடந்த வருடம் நிறைய வலிகள், வலி, மனவேதனை, அந்த வலியெல்லாம் அந்த வலி தான் உங்களுக்கு நல்ல வழி காட்டும், வே உங்களுக்கு நல்ல வழி காட்டும், அந்த அனுபவத்தை கொடுக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான், நான்காம் இடத்தில் குரு பார்வை, சுகஸ்தானத்தின் மீது குரு குரு பார்வை இருப்பதால் உடல்நலம் பாதிப்பு உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கும். தாயார் மீது தாயார் மூலமாக ஒரு சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனோடு சனி பகவான் இணைந்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு சந்திரன் ஒன்றாக இணைந்து உள்ளார்கள். எட்டில் எட்டில் குரு குரு அஷ்டம குரு அஷ்டம குருவில் தான் மாட்டிக்கின்று பலவிதமான கஷ்டங்கள், வேதனைகள், அப்படியே சொல்ல முடியாத அளவுக்கு சுற்றி இருக்கவங்களோட நம்பிக்கை துரோகங்கள், நீங்கள் ஏமாற்றப்பட்டு இருப்பீர்கள். பல பல பேர்கள், அதாவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சில பேர்கள் ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்திருப்பாங்க. சில பேர்கள் காதலில் ஏமாந்திருப்பாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். நல்ல நண்பர்களாக இருந்து ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். அந்த காலம் எல்லாம் மாறப்போகிறது. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெற்று உள்ளார். அடுத்து விரயஸ்தானத்தில் கேதுவின் மீது குரு பார்வை. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலை. நிச்சயம் இந்த வருடம் ஒரு ஏணி ஏணியில் ஒரு படி எடுத்து வெட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கடகடகடன்னு மேலே ஏறி போயினே இருக்கலாம். இது வரைக்கும் நடந்தது எல்லாம் மைனஸாக இரு இருந்தாலும் இனிமேல் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அடுத்த மா இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் வர இருக்கிறார், உச்சம் பெற இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் பெறுவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். தனஸ்தானத்தின் மீது, குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படும். சுய தொழிலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வழிகாட்ட நண்பர்கள் துணை வருவார்கள். அல்லது கடவுள்தான் எந்த ரூபத்தில் ரூபத்திலாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதாவது ஒரு வழி வழியில் வளர்ச்சியை காட்டுவார். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு நம்ம முன்னேற முடியும் முன்னேற முடியும் முன்னேற முடியும் முன்னேற முடியாது. அதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு வரக்கூடிய கடவுள் தான் அனுப்பணும். ஒருத்தர் கடை வச்சுருக்காங்க, ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க, அதில் நிறுவனம் வச்சுருக்காங்க, அதில் அவங்க முன்னுக்கு வரணும், அவங்க மேலே வரணும்னா அதுக்கு அதுக்கு அவருடைய அவர் எந்த வியாபாரம் செய்கிறாரோ அதற்குண்டான வாடிக்கையாளர்கள் வர வேண்டும். கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் புரிய போகிறார். நீங்கள் உங்கள் ராசிக்கு திருமண பிரச்சனைகள், மறுமண திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை, அல்லது காதலில் பிரச்சனை, அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளாமல் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, டைவர்ஸ் அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், அல்லது திருமணம் ஆகவில்லை, ரொம்ப வருடமாக முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலைன்னா இதுக்கு நீங்கள் நம்ம ஸ்ரீரங்கம் போங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி ஸ்ரீரங்கநாத பெருமாள். அந்த ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை என்று அதிகாலை அம்மா மண்டபம், அங்கு காவிரி ஆறு ஓடும். அந்த காவிரி ஆற்றோட தண்ணீர் தலையில் தெளிச்சுக்கிட்டாலே உங்களுக்கு தோஷம் விலகும். காலையில் அஞ்சு மணிலேருந்து அந்த அதாவது கஜ பகவான் யானை அந்த அவர் வந்து முதல்ல உள்ளே வருவார். அவருடைய அந்த பூஜைகள்லாம் ஆரம்பமாகும். அதன் பிறகு பசுமாடு வரும், அந்த கருப்பு பசுமாடு வரும். அது அவருக்கும் அந்த கோமாதா பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அதன் பிறகு பார்த்தா அது விஸ்வரூப தரிசனம் என்று சொல்வார்கள். அடுத்து அதன் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக வெள்ளை குதிரை வரும். இந்த தரிசனம் காண்போருக்கு வாழ்க்கையில் திருமண பாக்கியம் உண்டாகும், உச்சத்திற்கு செல்ல வாய்ப்புகள் உண்டு. அதாவது சுக்கிரன் ஒரு செல்வத்தை செல்வத்தின் அதிபதி. ஒரு நல்ல மனைவி அமைய வேண்டும், நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றால் அதற்கு சுக்கிர கடாட்சம் வேண்டும். ஸ்ரீரங்கம் ஒரு முறை வழிபட்டு வாருங்கள். இரண்டாவதாக உங்கள் ராசிக்கு தனகாரகன் செவ்வாய் பகவான், உங்கள் ராசிக்கு கலத்தரகாரகன் குடும்பாதிபதி. நல்ல எனக்கு நல்ல அழகான பிள்ளைகள், அழகான மனைவி, அன்பான மனைவி, அன்பான கணவர், எங்களுக்கு சொந்த வீடு எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். எங்கள் சொந்த வீடு இல்லைன்னா கூட இருக்கிற வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நல்ல மனைவியை கொடுக்கக்கூடிய இடம் ஸ்தானம் கலத்திரஸ்தானம். அதற்கு அதிபதி தனஸ்தானத்திற்கு அதிபதி செல்வத்தை கொடுக்காத ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். துளராசிக்காரர்கள் பவளத்தை அணிந்தால் யோகம் உண்டாகும், வெற்றி ஜெயம் உண்டாகும், நிலம் வீடு வழக்குகள் எல்லாம் வெற்றி அடையும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானிற்கும் முதலில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வெள்ளம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பிறகு முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைந்து, எனக்கு பயம் உணர்வு இருக்கிறது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய கடன் இருக்குது, என்னால் இந்த பத்து வருஷமாக என்னால் மீண்டு வர முடியல, அது மாதிரி கடன் இருக்குது, நான் ரொம்ப நேர்மையாக தராசு போல் நேர்மையாக இருக்க நாணயத்தை காப்பாற்ற போராடுகிறேன், ஒரு கடன் வாங்க ஒரு கடன் வாங்க இன்னொரு கடன் வாங்க, இப்படி என் வாழ்க்கை வேதனையில் போகுது, என்னை நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க, அப்படி என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ, எனக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பேசினா சண்டை, உட்காந்தா சண்டை, பார்த்தா சண்டை, வேலை செய்கிற இடத்துல டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன அதிகமான சுமை, அப்படி இருக்கவங்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைந்து அரளிப்பூ அர்ச்சனை செய்துவிட்டு செவ்வாய் பகவானை வழிபடும் பொழுது நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையப்போகிறது. குரு பகவான் மே மாதம் பயிற்சியாக போகிறார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது பார்வை, ஐந்து ஏழு ஒன்பது மூன்றாம் இடம் பார்வை, புத்திரஸ்தானத்தின் மீது பார்வை விழப்போவதால் நிறைய நல்ல மாற்ற மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் பிள்ளைகள், அதாவது துளராசி நேயர்கள் வயதில் மூத்தவர்களானால் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த நேரம், இந்த வருடம் எல்லாமே சாத்தியமாகும். நீங்கள் ஏணியில் ஏறிவிட தயாராக முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். அதை பார்க்கறதுனால மட்டும் நாம் முன்னுக்கு வந்துட முடியாது. எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொண்டு முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஏணி இறைவன் கொடுப்பார். நீங்கள் உலகத்தில் இருக்க எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுள் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஏணி கொடுப்பார். அது கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டாகட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். வணக்கம், வணக்கம், வாழ்க.